ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் மூன்று பேர் சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாங்கள் இந்த பார்த்து கொண்ட விஷயம் என்னென்று பார்த்தால், இப்போ நாங்கள் பார்க்க இருப்பது அதாவது இந்த முருகனை பற்றி தான் இந்த வீடியோ ஊடாக நாங்கள் கதைக்கு இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு முருகன் எல்லாருக்கும் தெரியும். ஓ, முருகன் கோயில் அங்கே இருக்கண்ணே, நல்லூரில் இருக்கண்ணே, இந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல இருக்கண்ணே சொல்லி கதைப்பீர்கள். ரைட், இந்தியாவில் இருக்குது, வெளிநாடுகள் இருக்குது, அங்கே இங்கே சொல்லி கதைப்பீர்கள். சரி, முருகன் இப்போ யாருடைய பிள்ளை என்பதை தான் நாங்கள் இந்த காணொலியூடாக அறிய இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சிவருக்கு இரண்டு மனைவிகள் நீங்கள் நினைப்பீர்கள், இந்த கங்கை மற்றது உமாதேவியர் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி நினைப்பீர்கள். உண்மை அது இல்லை. இங்குதான் நாங்கள் இந்த விஷயத்தை மாற்ற இருக்கிறோம். உண்மையான விடயம் கூட இந்த சிவனுக்கு இரண்டாவது மனைவியாக இருந்தவர் தான் மூத்த தேவி. பேர் மூத்த தேவி. அதுக்கு இன்னொரு பேர் இருக்கின்றது, நீங்கள் கொற்றவை என்று சொல்லி அழைத்திருப்பீர்கள். இந்த மூத்த தேவியினுடைய மகன் தான் இந்த முருகர். இந்த முருகருடைய இயற்பெயர் என்ன? முருகருக்கே இயற்பெயர் இருக்கா அப்படின்டா அண்ணா சொல்கிற விலங்கில முருகனுக்கு இயற்பெயர் இருக்கா அப்படின்றால் அவருடைய உண்மையான பேர் தான் என்ன? அதாவது இந்த தமிழர்களுடைய இந்த வாழ்விடமானது குமரிக்கண்டம் என்று அழைக்கப்பட்டது. குமரனுடைய கண்டம் அது என்றபடியால் குமரிக்கண்டம் என்று அழைக்கப்பட்டது. ஆகவே இந்த முருகனுக்கு என்ன பெயர்? குமாரவேல் பாண்டியன். இதான் அவருடைய பெயர். அவருடைய அதாவது உடல் வந்து இருக்கவா நீங்கள் நினைச்சு கொள்வீங்க. சரி, பழைய காலத்தில் இப்படி இந்த காடு மாடு அதுகளை இப்படி அங்கே இங்கே எல்லாம் தெரிஞ்சவனுக்கு என்ன உடம்பு இருக்கும்? சிக்ஸ் பேக் கொஞ்சம் கிட்ட வெறுமனே உடம்பு. அப்போ இந்த முறுக்கறிய உடம்புன, அதால தான் முருகன் முருகன் இக்கன்னா மருவியபடியால் என்ன அழைக்கப்பட்டார்? முருகன் என்று சொல்லி அது அவருக்குரிய செல்ல பெயர். நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். இந்த சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தார். இந்த கார்த்திகை பெண்கள் இப்படி ஏந்தினர்களாக்கும், இந்த ஆறு குழந்தைகளை இந்த தாமரையில் வந்து விழுகுதாக்கும், இப்படிலாம் பஞ்சு டேரா கடிச்சு வச்சிருப்பார்கள். இப்போ ஒருவரை இறைவனாக மாற்றுகின்ற பொழுது என்ன கதையும் எழுதலாம். நான் இப்போ நான் சொல்கிறேன், இப்போ ஒரு ஆள் இருக்கிறார், அவர் மரத்தை வெட்டுறார். இப்போ நான் இருக்க மரத்தை வெட்டுறேன். இல்லை இல்லை, இவர் வெட்டையில அந்த அவன் தான் வெட்டினவன். அப்போ அவனுக்கு ஒரு பேர் இருக்கும், அந்த பேரை போட்டு மரத்தை வெட்டினேன். அப்புறம் அவனும் மரத்தை வெட்டிலடா, இவன் தாண்டா மரத்தை வெட்டினான். அப்போ இவனுக்கு ஒரு பேர் இருக்கும், அதை போட்டு எழுதுவாங்க. அப்புறம் அங்கால இருக்கவனுக்கு ஒரு பேர் இருக்கும், அவன் பேர் எழுதிப்படி மரத்தை வெட்டு. ஆக நடந்த விஷயம் என்னது? மரம் வெட்டப்பட்டதுன்ற உண்மையா இல்லையா? பொதுவாக நடந்திருக்குன்னு சொல்லி விளங்குது. ஆனால் யார் வெட்டினன்ற குழப்பத்தான் பேர்களை மாற்றி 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 வச்சுக்கானுங்கள். அந்த மாதிரி தான் இந்த முருகனுடைய கதையும். எங்களுடைய இந்த குமரிக்கண்டம் என்றது, குமரிக்கண்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, பாண்டிய நாடுன்னு சொல்லி, பாண்டிய தேசம் தேசம்னு சொல்லி இருக்கு பேர். சரியா? அப்போ சிவேறுபாட்ட கதையை இப்போ விடுவோம். இப்போ முருகன், இந்த முருகனுடைய முருகனினுடைய அப்போ இந்த முருகருடைய இயற் யாழ்ப்பாண பேர் வந்து குமரவேலன், குமாரவேலன். அப்போ இந்த தாயினுடைய இடம் வந்து அவாக்கு இன்னொரு பேர் இருந்த கொற்றவை. இந்த கொற்றவையினுடைய தோட்டம் அவ வந்து முதல் முதலாக தோட்டம் என்று, அதாவது இந்த விவசாயம் என்ற பணியை வந்து எங்கிற மக்களுக்கு அறிமுகப்படுத்தினாண்டா அவ அவாதான். அதுக்கு முதல் இங்கே இந்த சமூகம் என்ன செஞ்சென்றால் வேட்டையாடுகின்ற சமூகம். கிடக்கிற கிடக்கிற அம்பு கிட்டிலா தீ கிடக்கிறெல்லாம் குத்தி குத்தி பாட்டிவா கிடக்கிற நெருப்பு கல்லையும் உறைஞ்சி போட்டு சுட்டு சுட்டு சாப்பிட்டது. பச்சையாந்துட்டு என்ன கர்மமாக பழைய காலத்தில் வாழ்ந்துட்டு சொல்லி சரியா இப்போ எங்களால் தேவையில்லை. அப்போ இந்த முருகர் சொல்லப்படுகிற இந்த குமாரவேல் பாண்டியன் யாரை கல்யாணம் முடிக்கிறான்னு வச்சால் இந்த வள்ளி தான். இந்த வள்ளி, அதாவது இந்த நம்பிராசனுடைய மகளான அவர் வந்து பழைய காலத்தில் இந்த மலைவாழ் பிரதேசம் என்றால் மலையில் வாழ்கிறவரை சொல்லுகிற குன்றில் வசிப்பவர்கள் குன்றவர்கள். இந்த சொல்லான் காலப்போக்கில் மருவி மருகி குறவரானது. என்னென்னா நீங்கள் கதைக்கின்ற பொழுது இல்லாமலே போடும். அப்போ அதை என்ன சொல்லுவோம் தமிழில் மருவுதல் என்று சொல்லி, அதாவது அதிலேருந்து விலத்துதல். அப்போ என்ன நடக்குது, இந்த மலைவாழ் அரசனுடைய இந்த நம்பிராசருடைய மகள், அதாவது இந்த வெறும் வள்ளி குறமகளுடன், அதாவது குரத்தி மகள், குன்று வாழ் குன்றில் வாழ்ந்த அந்த குன்றுசார் இடத்தில் வாழ்ந்த அந்த நபருடைய மகள், இதுதான் குன்றவர் குறவரான விதம். அப்போ முருகனால் கல்யாணம் முடித்தது குரத்தி, குன்றில் வாழ்ந்த பெண், சரிதானே? அதான் யார் கல்யாணம் முடித்தது முருகன், அதாவது இந்த குமரவேல் பாண்டியன் என்கின்ற முருகன். இப்போ இந்த மூதேவி என்ன செஞ்சு போட்டாங்க தெரியுமா? அது மூதேவி என்று சொல்ல வச்ச மூத்த தேவி, அதை சுருக்கிற வடிவம் மூதேவி என்று மாற்றி போட்டார்கள். சரியா? இஞ்சால இருக்கிறவன் அங்கால இருக்கிறவன் சண்டை இவளை கலைச்சி விட்டுருவோம், ஒரு ஆளை கலைச்சி விட்டுருவோம். அப்போ முருகன் இங்கே டொப்பில் இருக்கிறாருனே, முருகன் டொப்பில் இருக்கிறான்னு இங்கே பார்வதி புள்ளைய காணும், சரி இப்படியே கதைச்சவன் பஞ்சு டேரக்குன்னு சொல்லி இப்படி இப்படிலாம் கதைச்சவன் சொல்லி நெற்றி கணக்கு ஒரு கதை சொல்லி விடுவோம்.
அவர் முப் சிவபெருமான் முப்புறம் எரிக்கவில்லை தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன பூசா கதை சொல்கிற அப்போ இந்த சுட்டி பாளையன்னு சொல்லி கேட்பியல். ஆதாரம் இல்லாமல் நான் எந்த ஒரு கதையும் சொல்லப் போவது இல்லை. வாங்கோ, ஆதாரத்தையும் உங்கள் கண் முன்னே தெளிவாக பார்க்கலாம். இதுக்கு பிறகு யோசியுங்கள். தமிழர் என்போம் நாங்கள் இங்கே சிவேருமான போருக்கு பொழுது சிவேருமானே சிவேருமானே பிள்ளையாரே மண்ணாங்கட்டி அப்படிலாம் சொல்லி என்னன்னு சொன்னாங்க. வெற்றிவேல் வீரவேல் இதுதான் எங்களுடைய இந்த இலங்கையருடைய ஒரு போருக்கு ஒரு குடி போகின்ற பொழுது, அதாவது இந்த குமரிக்கண்டத்தில் தொடக்கம் இங்கே வரையும் இந்த போருக்கு போகின்ற பொழுது எங்களுடைய இந்த வீர வாக்கியமாக இருந்தது என்னது? வெற்றிவேல் வீரவேல் இருந்ததா இல்லையா? இப்போ ஆஹா, எங்கேயோ ஒருத்தன் பழைய வரலாறை கிண்டத் தொடங்குகிறான். கிண்டுவோம், கிளர்விப்போம், இனிமத்தான் உண்மை உரைக்கும் என்றது வரப்போகின்றோம். இப்போ நான் அந்த கட் வந்து காட்ட போகிறேன். சிவேரர் முப்புறம் எரிக்கலைன்னு சொல்லி இப்படி உருட்டி இருப்பானல் வச்சு இப்படி தான் கணக்கு கிடக்குது. என்னது ஆகாயத்தில் இருந்து கல் விழுந்ததாம், மற்றது என்னது இந்த இந்த ஜேசு கிறிஸ்து இந்த கொன்ஸ்டாண்டின் தியரி உருவாகிறது. ஏடா போர் ஒருத்தன் சிலுவையில் அற அறையிறான் ஒரு அறவன்றான் ஒரு மக்களுக்காண்ட அவன் கேடையாக இருக்கணும், புலங்கா இல்லையா உண்மையிலே நடவாகாரி. அப்போ அவன் ஒரு அதுக்குள்ள ஒரு சாமியை தங்களுக்கு கொண்டு வரும்ன்றதுக்காக இந்த ஜூதர்கள் வந்து அறிவாளிகள். அப்போ ஒரு கிரியேட்டர் கதை ஒன்று எழுதி விடுவோம். நான் சொன்னேன் தானே, இப்போ இவன் மரத்தை வெட்டினா அவன் மரத்தை வெட்டினா இவன் மரத்தை வெட்டினா அவன் மரத்தை மரம் வெட்டுப்பட்ட நிகழ்ச்சி என்று உண்டு. நான் பட்டினான் அவன் பட்டினான் இவன் பட்டினான்னு சொல்லி அவன் அவன் பிரிச்சு எழுதி வச்சுக்கான். அது மாதிரி தான் தம்பி இந்த கடவுள்களும். சரியா? இப்போ நான் அந்த சாம்பிள் காட்ட போகிறேன். வடிவா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு எல்லாரும் சேருவானுங்கள். இந்த குமரிக்கண்டம் என்றது கூட ஒரு பாண்டியர் தேசம்தான். பாண்டியர் தேசம், அதாவது தமிழ்நாடு என்று தமிழருக்குரிய நாடாக இருந்தது. கண்டம் என்ற ஒரு பெரிய தேசம் தமிழருக்குரிய நாடாக விளங்கியது என்றால் இந்த குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டம் எங்கே தொட்டு கொண்டு அவளை ஏரியாவும். சரி, இப்போ நாங்கள் அந்த இதை பார்க்க போகிறோம். சரி, நான் இப்போ புஷ் பண்ணால் தான் அதை ரெக்கார்ட் வந்து இதுக்குள்ள சொருகி என்னால் இணைக்க முடியும் வீடியோ எடிட் பண்ணைகளே. ஆகவே இப்போ தற்பொழுது இதை நிறுத்தி கொண்டு அந்த ஆதாரத்துக்காக நாங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், இப்போ அந்த முப்புறங்கள் வந்து அதாவது திரிதகர திரிபுர தகரம், அதாவது வந்து இது இது வந்து கற்பனை கற்பனையான ஒரு கதை வந்து சிவபெருமானை வந்து எழுப்பி காட்டணுன்றதுக்காகத்தான் இந்த இது வந்து இந்த கதை வந்து சொல்லப்பட்டது. நான் பண்ண இந்த புத்தகத்தை வந்து நான் வீடியோ ரெக்கார்டாக எடுக்கிறேன். சந்தோஷமாக பார்த்து உண்மைகளை அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இனி வரும் காலத்தில் இந்த சிதம்பர ரகசியங்களை அது இது ஒன்றுமே வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த க காணொலியை இந்த இதுகளையும் காட்டி முற்று கொண்டு வருகிறேன். வியுத்மாலி, தராசுரன், கமலாசன் என்ற மூன்று அசுரர் இருந்தார்கள். அவர்களுக்கு முறையே பொன்னாலும் வெள்ளினாலும் இரும்பினாலும் அமைக்கப்பெற்ற மூன்று கோட்டைகள் இருந்தன. பாய்ச்சி கொண்டே போங்கள் இதே மாதிரி. சரியா? இந்த முப்புறங்களை அழிக்கிறார்கள்னு சொல்லி திருவுளம் கொண்டாருன்னு சொல்லி கிடக்கு. சரியா? இந்த பக்கத்தை நான் காட்டுகிறேன். அந்த புத்தகம் புராண கதை முகவுரை. இந்த வேறுங்கள் திருவாசகமா அப்படியே புத்தகம் காட்டி கொண்டு வரேன். இப்போ இதில் இந்த நாவன்னா பழைய இது இந்த இதில் வேறுங்க சிவனாரன் எழுதி கிடக்கு. சரியா? அந்த நாவன்னா வந்து பழைய நாவன்னா தொண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதற்பட்டு இருந்த நாவன்னா இது பாருங்கள். சரியா? மூன்று அசுரரின் பிறகு முக்குணங்கள் ஆகின்றனர். சத்வே குணத்தின் வெண்மையை வெள்ளிக்கோட்டை விளங்குகிறது. ராஜோகுணத்தின் செம்மையத்தில் தங்கம் விளங்குகிறது. தாமோ குணத்தின் கருமை இரும்பு எடுத்துக்காட்டாகிறது. மானுட சரீரமே ரதம். பிரபஞ்சத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் மானுட சரீரத்தில் உண்டு. இந்திரியங்கள் அனைத்தும் தேவர் எனப்படுகின்றன. அஞ்ஞானத்தில் உழலும் ஜீவாத்ம பிரம தேவனாகின்றான். அவன் பெற்றுள்ள அறிவு பேதங்களாகின்றன. சிவன் அருளால் சிவ ஞானம் உதயமாகும் பொழுது முக்குணமான இவையாகவும் அழிந்து பட்டு போகின்ற ஜீவாத்மா சிவத்தில் லயமாகிறான். குணாதீதத்தில் இருப்பது சிவம். பல உறவுகள் படாவாறு ஜீவாத்மா தன்னை பக்குவப்படுத்துகிறான் முற்றிலும் இவ்வாறுன்னு சொல்லி இது போகுது. சரியா? பாருங்கள், மூன்று அசுரன் முக்குணம். சரியா? இதில் இருந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். இது வந்து ஒரு பொய்யான விஷயம். அந்த முப்புறம் எரித்தேன்றது சிவபெருமான் நெற்றி கன்று கண்டா இல்லை. சரியா? அது வந்து அவரை கடவுளாக்கணுன்றதுக்காக வந்து எழுதப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கு இந்த காணொலியை பார்த்து போட்டு இவன் யாரடாப்பா இப்படிலாம் புத்தகம் எல்லாம் காட்டி சொல்கிறான்னு சொல்லி யோசிப்பீர்கள். யோசியுங்கள், யோசியுங்கள். இப்போ கொஞ்சம் பூணூல் போட்டிருக்கணும் நடுங்க வழின்னு இந்த படலம் ஏறுற அப்போ படலம் ஏற்றுறானுங்கள். இப்போ என்னது பதினெட்டில் நூலில் ஏற்றுறானுங்கள், பதினாறுலேயே அந்த பதினாறுல நூலை போட்டுட்டு வச்சு படுத்துகிற பாடு இருக்கு மக்களை. எவனும் உயர்ந்தவன் இல்லை, எவனும் தாழ்ந்தவன் இல்லை. எல்லாரும் மக்கள்கள். மக்களுக்கு மக்களுக்காக மக்களாய் சிந்திப்போம். இனி வருகின்ற இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதுக்கு பிறகு வாரதெல்லாம் நன்றாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு பு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இனிமேல் இந்த நால்வர்ண கோட்பாட்டை விட கதைச்ச போட்டுன்னு பளிச்சென்று வச்சாலும் பரவாயில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்படி ஒரு அறையிலிருந்து தொடங்கட்டும். இனிமேலும் நால்வர்ண கோட்பாடு வேணாம். இனிமேல் இந்த நால்வர்ண கோட்பாடு மண்ணாகட்டின்னு கொண்டு வரனுக்கு போச்சு போச்சுன்னு விட்டாலும் பரவாயில்லை. ஏனென்றால் இவ்வளவு காலமாக எங்களுடைய சமுதாயத்தை நாசப்படுத்தினவர்கள் இவ்வாறான கோட்பாடுகளை கொண்டுதான். ஆகவே இன்றிலிருந்து சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா தந்த கல்வி, இதே போன்று தமிழ்நாட்டிலே பார்த்தோமென்றால் இந்த காமராஜர் தந்த கல்வி, இதுகளை படித்து முன்னேற விட்டுட்டு இந்த சில கட்சிகள் இந்த சாராய கடையில் அங்கே இங்கே திறந்து சாராயத்தை குடிச்சு தெரியாம படித்து உங்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் படித்த மற்றவர்களும் சொல்லிக் கொடுங்கள் என்று நான் கூறுகிறேன். கஷ்டப்பட்டவர் உதவுங்கள். சின்ன சின்ன என்றாலும் பிச்சைக்காரனாக கண்ட ஒரு பத்து ரூபா போடுங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கடவுளுக்கு பத்து லிட்டர் பால், இருபது லிட்டர் பால் பெருசு பெருசாக கொடுத்து ஒன்று நடக்க போகிறது இல்லை. தேங்காயில் அநியாயமாக உடைக்காதீர்கள். அதை நீங்கள் உங்களுக்கு விருப்பம் உண்டா ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு அரைவிலையில் கொடுங்கள், இலவசமாக கொடுங்கள். ஆனால் இதை ஒன்றை செய்யுங்கள், ஆனால் உடைத்து அநியாயமாக்க என்று இந்த நன்னாளில் கூறிக்கொண்டு எல்லாருக்கும் happy new year two thousand twenty five. நால்வர்ண கோட்பாடுன்னு சும்மா வெப்பம் என்ன செய்யணும்? தம்பி தங்கையல் குப்பை தொட்டிக்க போட்டுற வர நாங்கள் என்ன செய்யணும்? நீ எதிர்காலத்தில் எல்லா மக்களுடைய சந்தோஷமாக கதைச்சு வாழ வேணும். அதான் முக்கியமா. அப்போ நீங்கள் விழுந்து கிடந்தாலும் என்ன செய்யணும்? தண்ணி தெளிச்சாலும் யாரும் எழுப்பி விடுவார்கள். எல்லோருடையும் கதையுங்கள், சிரியுங்கள். மனம் விட்டு சிரிக்கும் பொழுது நோய் விட்டு போகிறது.